இல்ல, உங்களுடைய சாதி என்ன?
தெரிஞ்சு என்ன ஆக போகுது?
நீங்க
நம்ம இன்றைக்கி ஜாதியை பற்றி நம்ம வந்துட்டு எதையுமே சொல்லாமல் நம்ம வந்து மறைக்கிறதுனால வந்து நம்ம அந்த சமுதாயத்தில் வந்து இதனால் வந்து எந்த ஒரு நியாயமும் வந்து ஏற்படாது. ஏன்னா நம்ம வந்து எவ்வளோதோ துறைகள்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம். எல்லா துறைகளையும் வந்து இந்த ஜாதியின் அடிப்படையில் தான் எல்லாருக்குமே வந்து வேலைகள் கிடைக்குது. அந்த ஜாதி கேஸ்ட்டு, அப்புறம் அவங்களுடைய மத வாரியாக இருக்கக்கூடிய அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்புகளை பொறுத்து தான் அந்த வேலை வாய்ப்புகள் இன்றைக்கி கிடைக்கிது. இப்போ நம்ம வந்து எல்லாருமே ஒரு வேலையில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கட்டும், இல்லை நம்ம வந்து வேலை தேடக்கூடியவர்கள், இல்லை ஜாதிக்கு வந்து எதிராக இருக்கக்கூடியவங்க யாராக இருந்தாலுமே வந்து நம்ம வந்து ஜாதியை பற்றி கேட்டால் அதுக்கு அகைன்ஸ்டாக தான் நம்ம பதிலை சொல்லுவோம். ஆனால் சமுதாயத்தில் இன்றைக்கி வந்து அப்படி இல்லைல்ல. இன்றைக்கி வந்து எல்லா சமுதாயத்துலேயுமே வந்து அந்த ஜாதி அப்படின்றது வந்து இருக்குது. அந்த ஜாதி அடிப்படையில் தான் இன்றைக்கி வந்து வேலையும் வந்து எல்லாருக்குமே வந்து வழங்கப்படுது. அப்படி பார்க்கும் பொழுது அந்த ஜாதின்றது எவ்வளோ பெரிய ஒரு விஷயமா பார்க்கப்பட்டாலும் நம்ம ஒவ்வொருத்தரும் நம்மளுக்குள்ளே ஒரு விஷயத்த சொல்லிக்கிறோம், ஜாதியை பற்றி பேசி என்ன பண்ண போகிறீங்க அப்படின்ட்டு.